விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் முகநூல் பக்கத்தில் இஸ்லாமியர்களை அவதூறாக விமர்சனம் செய்த இந்து முன்னணி மாவட்ட செயலாளர் கைது செய்யப்பட்டுள்ளார். முகநூலில் இந்து முன்னணி நிர்வாகி பதிவிட்டது என்ன?
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் காந்தி சிலை அருகில் காய்கறி கடை வைத்து நடத்தி வருபவர் பிரபு. இவர் இந்து முன்னணியின் விழுப்புரம் மாவட்ட செயலாளராக உள்ளார். பிரபுவின் முகநூல் பக்கத்தில் குரான் வசனம் சொல்லு பன்றிக்கறியை அல்லு என்னும் தலைப்பில் ஒரு போஸ்டர் வெளியானது. பத்து குரான் வசனங்கள் கூறினால் பன்றிக்கறி இலவசம் என அந்த பதிவில் கூறப்பட்டிருந்தது. இந்த தகவல் முகநூலில் வேகமாக பரவ முஸ்லிம் மக்களிடையே பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. திண்டிவனத்தில் உள்ள பல்வேறு இஸ்லாமிய அமைப்புகள் மற்றும் ஜமாத்துகளைச் சேர்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் திண்டிவனம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இஸ்லாமியர்கள் குறித்து அவதூறாய் பேசிய இந்து முன்னணியின் மாவட்ட செயலாளர் மீது ஆதாரத்துடன் புகார் அளிக்க பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த புகார் சம்பந்தமாக விசாரணை நடத்திய போலீசார் இந்து முன்னணி மாவட்ட செயலாளர் பிரபு மீது வழக்கு பதிவு செய்தனர். அதைத் தொடர்ந்து போலீசார் பிரபுவை கைது செய்து சிறையில் அடைத்தனர்.